பொதுவாகவே இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே குரு உச்சம் பெற்ற ராசி. ரெண்டாவது சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக உண்டு, அழகு பொருந்தியவர்கள். ரெண்டாவது இந்த ராசிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் குபேரன் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் செல்வத்துக்கு அதாவது செல்வத்தை கஷ்டப்பட்டு சேர்த்து ஒரு அளவுக்கு வந்துடுவாங்க, ஒரு லெவலுக்கு வந்துடுவாங்க. ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி செல்வத்தை சேர்ப்பதிலே கரெக்டாக இருப்பாங்க, செலவு பண்ணுறதுலையும் சரி. திங்கக்கிழமையில் பாலில் குங்குமப்பூ சேர்த்து மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் பண்ணினீங்கன்னு சொன்னால் நீங்கள் பெரிய ஆளாக வர முடியும். இப்போ என்றைக்குமே உங்களுக்கு மகாலட்சுமி அம்சம் என்றைக்குமே உண்டு. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். சரி, நீங்கள் என்ன மாதிரியான லக்ஷ்மி ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாதான் ஜாதகத்தையே கையில் எடுப்பாங்களே தவிர அது வரைக்கும் ஜாதகத்தை கையில் எடுக்க மாட்டாங்க. தனக்கு ஒரு பிரச்சனைன்னா மட்டும்தான் ஜாதகத்தை பார்க்கலாம், சரி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருமே தவிர அது வரைக்கும் அந்த ஜாதகத்துலலாம் கூட அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஈடுபாடு கிடையாது. கேட்டுப்பாங்க அவ்வளவுதான். ஆனால் அந்த அளவுக்கு சில பேருக்கு ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். மகாலட்சுமி அனுகிரகம் குரு குரு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய சில விஷயங்கள், தற்போது நாம் பார்க்கக்கூடியது 12 ராசிகளுக்கான மகாலட்சுமி அம்சம் பொருந்திய சில விஷயங்கள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், அதிர்ஷ்டம் நமக்கு நிரந்தரமாக நமக்கு இருக்கணுமா? ரெண்டாவது மூடப்பட்ட அதிர்ஷ்ட சில விஷயங்கள்லாம் நமக்கு தடங்களாகி நிற்கிறதா? மகாலட்சுமி அனுகிரகமும் குலதெய்வ அனுகிரகமும் ஒரே நேரத்தில் நாம் இந்த அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும். ராசிக்கேற்ப எந்த மகாலட்சுமி உங்களுக்கு காவல் நிற்கிறாள், உங்கள் ராசிக்கேற்ப உங்களுக்கு எந்த மகாலட்சுமி துணை இருக்காங்க, அது மிக முக்கியம். இந்த மந்திரம் சொன்னால் கடன் கரைந்து போகும், வருமானம் வரும், எல்லா விஷயத்திலையும் தடைகள் உடையும், சுப நிகழ்வுகள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது ஒரு வீடியோ அல்ல, இது உங்கள் விதியை மாற்றும் பாதை.
ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பொதுவாகவே நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னு, சில நேரத்தில் நமக்கு பணம் சம்பாதிக்கிறோம், பணம் நமக்கு நிறையா கையில் தங்க மாட்டேங்கிறது. இன்றைக்கும் எத்தனை பேர் சொல்கிறாங்க, சான் ஏறினா போனால் சறுக்குது சார், 10 ரூபா சம்பாரிச்சு 50 ரூபா செலவு வருது சார், கொடுத்த இடத்துல பணம் எனக்கு வரல சார், நான் கேட்டு வாங்கிட்டு போனாங்க சார், தோ தந்துடுறேன், என்னுடைய கஷ்டத்துக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு நம்பி கொடுத்தேன் சார், இன்னைக்கு நான் ஏமாந்து நிற்கிறேன் சார், இன்னைக்கு கடன்காரனா நிற்கிறேன் சார், அவனுக்கும் சேர்த்து தான் நான் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன் சார், எனக்கு தலையெழுத்தா சொல்லுங்கள், இதையும் சேர்த்து நான் இன்னைக்கு பாருங்க அவன் ஆள் அட்ரஸே இல்லாமல் இன்னைக்கு என்ன உன்னால் முடிஞ்சதை பண்ணு அப்படின்னு சொல்லி பேசுகிறான் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் தனக்குன்னு ஒரு வீடு, வாகனம், குழந்தைகளெல்லாம் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அம்சங்கள்லாம் இருந்து கூட சில பேருக்கு மற்ற கடனை அடைக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, சொந்த கடனை அடைக்கிறதுக்கு முடியல, அந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ ராசிக்கேற்ப மந்திரத்தை சொல்லுங்க. உங்கள் ராசிக்கேற்ற மந்திரம்னு ஒன்று இருக்கும்ல, ராசிக்கேற்ற மகாலட்சுமி மந்திரம் குலதெய்வத்தோடைய அனுகிரகத்தோடு சேர்த்து சொல்லணும். அப்போ சொல்லும் பொழுது உங்களுக்கு அமோகமாக இருக்கும். கடன் தீரும், வாழ்க்கை மலரும், அதிர்ஷ்டம் பொங்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு. இது வந்து சாதாரண மந்திரம் அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அதீத சக்தி உள்ள மந்திரங்கள். இந்த மந்திரங்களை நம்ம வந்து சொல்றதெல்லாம் உண்டு. எப்படி சொல்லணும்? காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எப்போதுமே பிரம்ம முகூர்த்தத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் 4:30 6ன்னு சொல்கிறோம், வீடு கிரக பிரவேசம் பண்ணக்கூடிய நேரங்கள் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு டைம் இருக்குது. அப்போ அது மாதிரி விடைகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சொல்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதுலேயும் நான் உங்களுக்கு முக்கியமான சில விஷயங்கள் சொல்கிறேன். 9 விதமான, நான் சொல்கிற மாதிரி 9 விதமான பொருளை வாங்கி ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு சுவாமி கிட்ட வைங்க. வியாழக்கிழமை சாயங்காலம் எல்லாத்தையும் வாங்குங்க. வியாழக்கிழமை சாயங்காலத்தில், வியாழக்கிழமையில் சுக்கிரஹோரையில் வாங்குங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரையில் மனதார பிரார்த்தனை செய்து உங்கள் ராசிக்கான மந்திரங்களை சொல்லி, மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி, குலதெய்வத்தா மந்திரம் சொல்லித்தரேன், அதையும் சேர்த்து நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி அனுகிரகம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான மந்திரங்கள். 12 ராசிகளுக்கான மேஷத்திலிருந்து மீன ராசி வரையில் என்னென்ன மகாலட்சுமி மந்திரம் நம்ம சொல்லணும், எப்படி சொல்லணும். இந்த வீடியோ கடைசியில் இந்த 9 பொருட்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி சொல்லணும், எப்படி வாங்கணும், அது பொருளோட அளவு என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு ராசிக்குமா நீங்கள் கேளுங்க. உங்களுக்கான வாழ்க்கை மாறும், உங்களுக்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். கடகராசி நேயர்களே, புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. பொதுவாகவே இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே குரு உச்சம் பெற்ற ராசி. ரெண்டாவது சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக உண்டு, அழகு பொருந்தியவர்கள். ரெண்டாவது இந்த ராசிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் குபேரன் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் செல்வத்துக்கு, அதாவது செல்வத்தை கஷ்டப்பட்டு சேர்த்து ஒரு அளவுக்கு வந்துடுவாங்க, ஒரு லெவலுக்கு வந்துடுவாங்க. ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி செல்வத்தை சேர்ப்பதிலே கரெக்டாக இருப்பாங்க, செலவு பண்ணுறதுலையும் சரி. புனர்பூச நட்சத்திரம் கடகராசி அப்படிதான். ஒரு ரூபாயாக இருந்தாலும் சில பேர் பார்த்து பார்த்து செலவு பண்ணக்கூடியவர்கள். செல்வம் தேடி வர செய்யும் மந்திர சக்தி இதோ உங்களுக்கு இன்னமும் உங்களுக்கு. ஆனால் இந்த கடகராசிக்கு நிறைய கஷ்டப்படுபவர், ஜாதகம் மாறும் இல்லையா? சில பேருக்கு ஜாதகம் மாறும், சில பேருக்கு சில சில விஷயங்கள் மாறும், சில சில பிரச்சனைகள் இருக்கும், மாறும். கடகராசிக்காரங்க பணத்துக்கு கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, வேலையில் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, சில பேர் கொஞ்சம் அகலக்கால் வச்சுட்டு யோசிக்கிறவங்க இருக்காங்க, சொத்து வராமல் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, பூர்வீக சொத்துக்கள் கஷ்டப்பட்ட சொத்து கடனில் போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அருளால் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து வாங்கும் வாய்ப்பு, நிறைய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு எப்போதுமே கடகராசிக்கு உண்டு. திங்கக்கிழமையில பாலில் குங்குமப்பூ சேர்த்து மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் பண்ணினீங்கன்னு சொன்னால் நீங்கள் பெரிய ஆளாக வர முடியும். இப்போ என்றைக்குமே உங்களுக்கு மகாலட்சுமி அம்சம் என்றைக்குமே உண்டு. கடகராசி பொறுத்தளவுக்கு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலில் குங்குமப்பூ சேர்த்து நைவேத்தியம் பண்ணுங்க, பசும்பால் அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. நீங்கள் நைவேத்தியம் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான விஷயம் அமோகமாக இருக்கும். பணம் தங்கும், வீட்டு நன்மை, குடும்ப அமைதி எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக அமையும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். சரி, நீங்கள் என்ன மாதிரியான லக்ஷ்மி ஃபர்ஸ்ட்டு நீங்கள் சொல்லலாம். ஓம் ஜெயலக்ஷ்மியை நமஹா. என்றைக்குமே ஜெயமாக இருக்கணும். ஓம் ஜெயலக்ஷ்மி நமஹா. சரிங்க, ஜெயலக்ஷ்மி நமஹா அப்படிங்கிறது நான் சொல்லக்கூடிய அம்பாளுடைய மந்திரம். அடுத்ததான் நான் என்ன மாதிரியான மூல மந்திரம் நான் சொல்லணும்? ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஓ மகாலட்சுமி நமோ நமஹா. கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஏன்னா கடகராசி பொறுமையானவர்கள் தான், ஸோ சொல்லி தான் ஆகணும். ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஓ மகாலட்சுமி நமோ நமஹா. ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஓ மகாலட்சுமி நமோ நமஹா. இதை நீங்கள் சொல்லணும். குலதேவதா மந்திரத்தோட ஓம் குலதேவதாய வித்மஹி சர்வசித்தி அனுகிரகாய தீமஹி தன்னோ குலதேவதா பிரச்சோதயாத் சொல்லி குலதெய்வத்தையும் சேர்த்து பிரார்த்தனை செய்து நீங்கள் சொல்லுங்க. சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் நிறைய நிறைய நல்ல மாற்றங்கள், நிறைய நல்ல விஷயங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக அனுகூலமான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் ராசிப்படி உங்களுக்கு நடக்கும். பொதுவாகவே கடக ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது யோகமான ராசி, நல்ல ஒரு சில விஷயத்தில் புத்திசாலித்தனமான ராசி, கரெக்டாக இருப்பாங்க. சொல்லும் செயலும் சில பேருக்கு எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யோகமான ராசி தான். ஆனால் இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாதான் ஜாதகத்தையே கையில் எடுப்பாங்களே தவிர அது வரைக்கும் ஜாதகத்தை கையில் எடுக்க மாட்டாங்க.
தனக்கு ஒரு பிரச்சனைன்னா மட்டும்தான் ஜாதகத்தை பார்க்கலாம், சரி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருமே தவிர அது வரைக்கும் அந்த ஜாதகத்துலலாம் கூட அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஈடுபாடு கிடையாது. கேட்டுப்பாங்க அவ்வளவுதான். ஆனால் அந்த அளவுக்கு சில பேருக்கு ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். கடகராசி பொறுத்தளவுக்கு இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, ஆண் கடகராசியாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஆண் கடகராசியாக இருக்கீங்க, அசோக்கு, ராஜேந்திரன், மகேந்திரன் இந்த மாதிரியெல்லாம் நான் பேர் வச்சுன்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற இயலாது. அசோக்குங்கிற பேர், பிரசாடுங்கிற பேர், மகேந்திரன், யோகேந்திரன், ராஜேந்திரன்கிற பேர், இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வராது கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு. சரி, ஏன் சாமி இது மட்டும் ஒத்து வராதுன்னு சொல்கிறீங்க? ஆமாம்ப்பா, நீ உன்னோட எழுத்துலேயே முதல் 3 எழுத்து ஆஷு. ஆஷ்னா சாம்பல், சாம்பல்னா வாழ்க்கையே சோகம். ஆஷ் ஆஷ் ஆஷ்ன்னு இன்னைக்கு அசோக்குங்கிறவன்லாம் இன்னைக்கு காணாமல் போயிட்டான், இன்னைக்கு இல்லை. எல்லாமே இருக்கும், இன்னைக்கு இல்லை. பிரசாடு, சேடு சேடு சேடுன்னு எழுதுவான், வாழ்க்கையே சோகம்தான். PRASAD, சேடு சேடு சேடுன்னு எழுதுவான். என்னப்பா உன் பேர்லேயே நீ 1008 இப்போ சோகத்தை வச்சுட்டு இருக்கிய, சேடு பிரசாடு பிரசாத்துங்கிற பேரை கூட பிரசாடு சேடுன்னு எழுதுறவன்லாம் இருக்கா, பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கோம். மகேந்திரன், யோகேந்திரன், ராஜேந்திரன்லாம் பாருங்க, அவன்லாம் ஓடிக்கிட்டே தான் இருப்பான். அந்த ரன் ரன் ரன்றில் பேர் வச்சிருக்கிறவன்லாம் வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே தான் இருக்கணுமே தவிர அவன் உட்காந்து எப்பாடா நான் உட்காந்து சம்பாதிக்கிறேன்டாங்கிறதே இருக்காது. ஏன்னா காலையில் வண்டி எடுத்தான்னு அவன் தலையெழுத்து அவன் ஹெல்மெட்டை மாட்டிக்கிட்டு சுற்றுவான் பாருங்க, எல்லா சந்து பந்தும் சுற்றணும். அலைச்சல் தொழில் அப்படின்னு சொல்லுவாங்க அவனுக்கு, அலைச்சல் உத்தியோகம்னு சொல்லுவாங்க. அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ லோக்கல் அலையிறதுங்கிறது ஒரு விதம். சில பேர் ஊர் விட்டு ஊர் போகிறது பார்த்துருக்கீங்களா? சென்னை டு பெங்களூர் போவாங்க, பெங்களூர் டு சென்னை வரும், சென்னை டு பெங்களூர், பெங்களூர் டு சென்னை. வாரத்தில் 5 நாள் ட்ராவலிங் இருக்கும். சில நேரத்தில் கேட்டால் கம்பெனி காசு கொடுக்க போகிறாங்க, அது வேறு விஷயம். சில பேர் கோயம்புத்தூர் இந்த பக்கம் ஏதாவது ஒரு ஊர் போகிறதுக்கு வரத்துக்குன்ற மாதிரிலாம் இருக்கும். எதுக்காக சொல்கிறேன்னு, இந்த கடகராசிக்காரர்கள் இந்த மாதிரிலாம் பேர் இருந்ததுன்னா மாற்றி வச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். அடுத்ததாக நம்ம இந்த பொருட்கள்லாம் நம்ம சொல்லியிருந்தேன். என்ன பொருட்கள்லாம்? 9 விதமான பொருட்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்க குருஜி. என்ன 9 விதமான பொருட்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். வியாழக்கிழமையில் சுக்கிரஹோரையில் வாங்கக்கூடிய பொருட்கள். முதல் விஷயம் வெட்டி வேர். நல்ல வெட்டி வேற, வாசனை வெட்டி வேற வாங்கிக்கோங்க. அதிகபட்சம் 20 ரூபாயிலேருந்து 30 ரூபாய்க்குள்ள வாங்கிக்கோங்க. கிழங்கு மஞ்சள், பூசு மஞ்சள் சொல்லுவோம், அதில் ஒரு 9 வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம்னு சொல்லுவோம், நல்ல வாசனையான பச்சை கற்பூரம் டப்பா வாங்கிக்கோங்க. அதை பிரிக்காதீங்க, டப்பாலே இருக்கட்டும். கருங்காலி கட்டைன்னு கடையில் கேளுங்க, நாட்டு மருந்து கடையில் சின்ன சின்ன கட்டையாக கொடுப்பாங்க, சின்ன சின்ன பீஸாக இருக்கும், 50 கிராம் அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் ஒரு 2 கட்டை. அதே போல் வசம்பு ஒரு 9 வசம்பு வாங்கிக்கோங்க. மஞ்சள் துணி வாங்கிக்கோங்க, இதெல்லாம் போடுற மாதிரி. கிராம்பு ஏலக்காய் 10 10 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்லுவோம், அதில் 6 சோழி வாங்கிக்கோங்க, 6 சோழி. வெண்கடுகு 50 கிராம் வாங்கிக்கோங்க, வெண்கடுகு 50 கிராம் வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே இது எல்லாத்தையுமே மஞ்சள் துணியில் அப்படியே வச்சு உங்களுடைய பேர், நட்சத்திரம், உங்களுடைய விஷயங்கள்லாம் அதில் எழுதி அதில் 25 ரூபாயோ 51 ரூபாயோ 101 ரூபாயோ காசையும் வச்சு க்ரீன் இங்கில் எழுதணும். க்ரீன் இங்கில் எழுதணும். எழுதி மடித்து மஞ்சள் குங்குமம் வச்சு மடித்து சாமிக்கிட்ட பத்திரமா வச்சுட்டு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இதெல்லாம் சூக்ஷ்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின மேலும் உங்களுக்கு விவரம் தெரியணும்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் நான் சொல்லியிருக்கேன், இந்த 9 பொருட்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இது எல்லாமே நம்ம வாங்கி சுக்கரஹோரையில் காலையில் வியாழக்கிழமை சுக்கரஹோரையில் வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரையில் காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ள காலையில் சுக்கரஹோரை அந்த மாதிரி ஹோரையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திருந்து சுவாமிகிட்ட விளக்கேற்றி வச்சு குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, நீங்கள் எப்போதும் விளக்கு முத்து மாதிரி விளக்கெறியணும். விளக்கேற்றி விளக்கேற்றினதுக்கு அப்புறமா அந்த மந்திரங்களை சொல்லணும். சுவாமிகிட்ட அந்த முடியெல்லாம் போட்டு, இந்த பொருளெல்லாம் முடியெல்லாம் போட்டு 6 to 7 இந்த இதெல்லாம் எடுத்து வச்சு சுவாமிகிட்ட மனசில் கையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கும் உரிய மந்திரங்கள் 12 ராசிக்கான மகாலட்சுமி பூரண அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். எவ்வளவு நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷோடச மகாலட்சுமி, 16 விதமான மகாலட்சுமி உண்டு. சில பேர் அஷ்டலக்ஷ்மி வீட்டில் வச்சுருப்பாங்க, 8 லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு கணக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோடச மகாலட்சுமி அப்படின்னு கணக்கு உண்டு. ஸோ இந்த மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், இந்த குபேர மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், மகாலட்சுமி அருள் நமக்கு எப்படி இருக்கணும், ஒவ்வொருத்தருக்குமே இது வரக்கூடிய ஒன்று. மகாலட்சுமி படம் வீட்டில் இல்லாதவர்களே இருக்காது. வாஸ்து கிரகலட்சுமி நம்ம வீட்டில் வச்சுருப்போம், உள்ளே வர மாதிரி தானியங்களை எல்லாம் உள்ளே போட்டுட்டு வர மாதிரியெல்லாம் நம்ம வச்சுருப்போம். அது பேர் வாஸ்து கிரகலட்சுமி. அதே போல் வீட்டில் உள்ளே வந்து வீட்டில் வந்தோடனே வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மகாலட்சுமி படம் இல்லாததே இருக்காது. எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி படம் இருக்கும். மகாலட்சுமி படம் இருக்கும். தன ஆகர்ஷண எந்திரம் வச்சுருப்பாங்க. சில பேர் அதிர்ஷ்டலக்ஷ்மி எந்திரம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம், அதிர்ஷ்ட தேவி படம், சொர்ணாகர்ஷண பைரவர் படம், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் அந்த செல்வத்துக்கான விஷயங்களுக்காகவே நிறைய வச்சிருப்பாங்க. அப்போ அந்த செல்வத்துடைய செல்வம் அப்படிங்கிற அந்த செல்வம் குறையாமல் இருக்கு, நம்மளுடைய தனம் நமக்கு குறையாமல் இருக்கு. முதல் விஷயம் 12 ராசிக்குமே நான் சொல்கிறேன், எப்போதுமே உங்களுடைய முதல் சம்பளத்தில் நீங்கள் வாங்க வேண்டிய முதல் விஷயம் குறைஞ்சபட்சம் ஒரே ஒரு உப்பு பாக்கெட், அவ்வளோதான். உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரே ஒரு உப்பு பாக்கெட், வேறு எதுவும் வாங்க, முதல் உப்பு பாக்கெட் வாங்கி வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன மளிகை சாமான் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆனால் முதல் விஷயம் உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரு 50 ரூபா போடுது அப்படின்னு சொன்னால் அது உப்புக்காக தான் இருக்கணும். கல் உப்பு, நைஸ் உப்பு, அது ஏதோ ஒரு உப்பு அப்படிங்கிறது ஒரு தானியமாக அதை முதல்ல அதை வாங்கிக்கணும். உப்பு, அப்புறமா பச்சரிசி வாங்குங்க, அப்புறமா வெல்லம், பாசிப்பருப்பு, அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வாங்கலாம். ஆனால் இந்த 12 ராசிகளுக்கான இந்த மூல மந்திர ஜபம், மூல மந்திரங்கள், சில விஷயங்கள், இது எல்லாமே நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. சரிங்களா?